குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. 2025 விஸ்வாவாசு வருடத்தில் இந்த june மாதம் வரக்கூடிய பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மிக மிக முக்கியமான பெயர்ச்சி, எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான பெயர்ச்சி அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய்க்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது அவ்வளவு முக்கியமானது. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கையில், வீடு மனை பற்றி ஒருத்தர் யோசிக்கணும் அப்படின்னாலே செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். அதே போல களத்திரம், பெண்ணிற்கு களத்திரம் அமையணும் அப்படின்னா செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். உடன் பிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தம்பி சகோதரத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இந்த கிரகம் தான் துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை, அது மட்டும் இல்லாமல் எடுத்துக்கொண்ட செயலில் தாக்கு பிடிக்கும் திறன், கடைசி வரை இருந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு தொழிலை செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழிலை கடைசி வரை நின்று ஜெயிக்கிறது அப்படிங்கிறது இந்த செவ்வாய் கிரகத்தோட மிக மிக முக்கியமான வேலை. ஒருத்தர் சரீர பலமாக இருக்கு, உடல் ஆரோக்கியம், பலம், ரத்தம் எப்படி, இரத்த நாளங்கள் எப்படி இருக்குது, அவங்களோட ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா செவ்வாய் பகவான் வலுவாக இருக்கணும். அப்போ தான் அந்த ஆரோக்கியம் குறித்த விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இவ்வளவு நாளாக நீச நிலையில் இருந்த செவ்வாய் பகவான் காலபுருஷனின் நான்காம் இடமான கடகராசியில் இருந்தவர் இப்ப காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் இடம் பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். வருகின்ற june 7ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அதிலிருந்து ஜூலை 28ஆம் தேதி வரை அங்கதான் சஞ்சாரம் செய்து அருள்பளிக்க போறார். இப்படி பெயர்ச்சியாகி அருள்பளிக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும், என்ன விதமான மாற்றங்கள், என்ன விதமான முன்னேற்றங்கள், பார்வை பலன் எப்படி இருக்குது, ஸ்தான பலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விஷயத்தை நீங்க தொடர்ச்சியா பாருங்க. முழு வீடியோவும் பாருங்க, நீங்க முழுமையான விஷயத்தை தெரிந்து கொள்ள முடியும். இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். காலபுருஷனின் இரண்டாவது ராசியா இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி அன்பர்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு இது நாள் வரை மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல நீசகதி அடைந்திருந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா நான்காம் இடம் கேந்திரத்தில் அமர்ந்த போகிறார். கேந்திரஸ்தானத்தில் அமர போகிறார். கேந்திரஸ்தானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அப்ப ஏழுக்குடியவர் களத்திரநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் கேந்திரஸ்தானத்தில் அமர்ந்து அற்புதமாக அவர் அருள்பளிக்க போறார். அது மட்டும் இல்லாம களத்திரஸ்தானத்தோட இடத்தையும் அவர் பார்வை அப்படிங்கிற ஒரு விஷயத்தால பார்வை பலன் செய்கிறார். தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறார், லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்ப இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பை தரக்கூடிய வகையில இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குறிப்பா ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வகையில இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு பிறகு இடம், வீடு, பூமி, மனை சார்ந்த விஷயங்கள் வாங்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. நிலம் சார்ந்த முதலீடுகள் அப்படிங்கிறது அற்புதமா இருக்கு. அதுலேயும் வீடு கட்டலாம், தாராளமாக வீடு கட்டலாம். நீண்ட நாள் கனவு இல்லம் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் தொடங்கி செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்குங்க. மிக அற்புதம். அடுத்து தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னு கேட்டேன்னா கேது பகவானோட இணைவு பெற்றிருக்க இந்த காலகட்டத்தில் தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் அப்படிங்கிறத எடுத்துக்க வேண்டிய அவசியமும் இருக்குது. இது நாள் வரை வீடு கட்டி குறை இருந்தது அல்லது வீட்டில் ஏதாவது மாற்றங்கள் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இடமாற்றம், வீடு மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் இடமாற்றம், வீடு மாற்றம் சார்ந்த விஷயங்களையும் செய்து கொள்ள முடியும். ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு இது நாள் வரை நீண்ட நாள் வரன் பார்த்தாச்சு, வரனே அமையலை, பல்வேறு விதத்தில் முயற்சி செஞ்சாச்சு, சரியான மாப்பிள்ளை அமையலை, வரன் அமையலை, திருமணம் தள்ளி தள்ளி போகுது அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இனிமே விரைவில் கைகூடிரும். ஏன்னா செவ்வாய் பகவான் இவ்வளவு நாட்களாக நீசகதியில் இருந்த ஒரு காலமாக இருக்குது. வக்ரகதி நிலை பெற்றிருந்தார். எந்த விஷயமுமே நடக்காம ஸ்தம்பித்து போன நிலை. இனி வரும் காலங்களில் அற்புதமாக உங்களுக்கான வரன் அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கும். திருமண பந்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு நீண்ட நாள் தடைப்பட்ட திருமணங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதே போல கூட்டு தொழில் செய்யணும், கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ ஒரு தொழிலை செஞ்சு கொடுக்கணும், அல்லது ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பில் ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி தாராளமாக நீங்கள் தொழில் தொடங்கிக்கலாம். சிறப்பாக தொழில் தொடங்கிக்கலாம். அதே போல் போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெற்று வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பும், விளையாட்டுத் துறைகளில் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்பட்டிருக்குது. தொழில் சார்ந்த அமைப்புகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கு. ராகு பகவான குரு பார்வையோடு பார்த்தீங்கன்னாக்க செவ்வாய் பகவானும் பார்க்கிறார். அப்போ குரு பிளஸ் செவ்வாய் இருவரும் சேர்ந்து எந்த இடத்தை பார்க்குறாங்க அப்படின்னா 10ஆம் இடம், தொழில் அமைப்புகள், தொழில் சார்ந்த அமைப்புகள், பதவி சார்ந்த அமைப்புகள், உயர்வு சார்ந்த அமைப்புகளை பார்க்குறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. தொழில் தொடங்கணும் அப்படின்னா ரிஷபராசி அன்பர்கள் தொழிலை தொடங்கிக்கங்க. தொழில் சார்ந்த விஷயத்தில் முதலீடுகள் செய்யணும்னா ரைட் டைம், இந்த டைமில் முதலீடு செஞ்சுக்கோங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். குருவும் செவ்வாயும் சேர்ந்து பார்க்கறதுனால குருமங்கள யோக அமைப்புகளும் உருவாகுது. மங்கள யோகம் அப்படிங்கிறது உருவாகுது. அப்போ மங்களகரமாக உங்களுடைய தொழில் சார்ந்த அமைப்புகள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு வேலையில் மரியாதை, பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பை தரக்கூடிய வகையில் அமையப்போகுது. ரொம்ப அற்புதம். இதனால் லாபம் அப்படிங்கிறது பன்மடங்கு லாபத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் உருவாகுது. நல்ல லாபம் உண்டு. இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரன் அமையும். வரன் அமையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு. மூத்த சகோதர வழியில் இருந்து வந்த சிக்கல்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அது சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடை தாமதங்கள், அவங்க இருந்த பிணக்குகள் மாறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. அப்போ செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவராக, அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் அவர் நல்லா இருந்தால் மட்டும்தான் வீடு யோகம், மன யோகம், அது மட்டும் இல்லாமல் வீட்டை பற்றி சிந்திக்கிற விஷயமே வரும். ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, ஒரு இடத்த வாங்கணும், ஒரு காலி இடத்த வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் அது சார்ந்து தான் வரும். அது மட்டும் இல்லாமல் மனைவி கணவன் மேலே அன்பாக இருக்கிறது அப்படிங்கிறது செவ்வாயோட அமைப்பு அப்படிங்கிறதும் உண்டு. அடுத்து சகோதரத்துவத்தில் எவ்வளவு நெருக்கம் இருக்குது, சகோதரர்கள் எவ்வளவு ஒற்றுமையாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது செவ்வாயோட அமைப்பு அப்படிங்கிறது தான் ஆரம்பம். செவ்வாய் தான் காரக அமைப்பாக இருக்குது. அப்போ செவ்வாய் அப்படிங்கிறது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கிறார். செவ்வாய் அப்படிங்கிறவர் முருகபெருமான்.
தைரியம், வெற்றி, வீரியம் அப்படிங்கிற அடிப்படை குணங்களோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எப்பேற்பட்ட சவால்களையும் எதிர்கொள்ளக்கூடிய அமைப்பு. எதிரி, கடன் பிரச்சனை, தொல்லைகள் இவை அனைத்தும் விடுபடக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய தான் இந்த செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் ஒருத்தருடைய ராசி லக்கணத்தில் அவர் அமர்ந்து நல்ல நிலையில் அமர்ந்திருக்கிறார். குருவோட பார்வை அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் சிறப்பாக இருக்குது அப்படின்னா அவர் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடைவார். தொழில் சார்ந்த வளர்ச்சி, அது மட்டும் இல்லாமல் அரசியல் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வளர்ச்சி, அடுத்து பார்த்தீங்கன்னா சொந்தமாக இடம், வீடு, பங்களா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, மிக பிரமாண்ட தொழில்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும், விளையாட்டுத்துறையில் சாதிக்கக்கூடிய அமைப்பு, பேர் சொல்லும் வகையில் சாதிக்கக்கூடிய அமைப்பு, பாப்புலர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இராணுவத்துறையில் பாதுகாப்பு சார்ந்த விஷயத்தில் இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் பகவான் ரொம்ப முக்கியம். அப்போ செவ்வாய் உங்களுடைய ராசியில் எப்படி இருக்கிறார், என்ன விதமான பலனில் இருக்கிறார், எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறார், என்ன ஸ்தான பலத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் இப்போ நடக்கும். உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு பலனெடுங்க. உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகளை பற்றியும் உங்களுடைய பிறப்பு ஜாதக அமைப்புகளை பற்றியும் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை அனுப்பி தசாபுத்தி அமைப்புப்படி என்ன விதமெல்லாம் விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.